சாப்பாடு விஷயத்தில் கூட ரொம்ப கவனிப்பாக எப்படி ஊட்டணும், என்ன பண்ணணுங்க அந்த அளவுக்கெல்லாம் அவங்க வந்து அவங்களோட பிரேமலதா மேடம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா வடிவேல் சாருடைய காமெடியாக அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லை, மறக்க முடியாத மாதிரினா நான் ஒரு சின்ன கேள்வி அவருக்கு ஒன்று கேட்டேன். எல்லாருக்கும் ஒவ்வொரு மேனரிசம் இருக்குது. இப்போது ரஜினி சாருக்கு ஒரு இருக்குது, கமல் சாருக்கு ஒன்று இருக்குது, உங்களுக்கு என்ன மேனரிசம் அப்படின்னாக்கா அவர் நாக்கு துருத்தி இதான் என் மேனரிசம் அப்படின்னு சொன்னார். இப்போது பாட்டு பாடுறது, அவருக்கு ஹிந்தி பாட்டெல்லாம் நிறையவே பிடிக்கும். ஆமாம், ஹிந்தி பாட்டெலாம் நிறையவே பார்ப்பார். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து முகமது இம்தியாஸ். நான் வந்து ஒரு speech therapist and swallowing therapist as well. So நான் வந்து கேப்டனுக்கு எப்படிப்பட்ட உறவுனாக்கா லைக் பிரதர் மாதிரி இருந்தேன். அவருக்கு ஃப்ரெண்ட்லி டைப்பில் ரொம்பவே இருந்தேன். நானும் என்னோடய பிரதர் முகமது இலியாஸ் அப்படிங்கிறவர். ஸோ நாங்கள் ரெண்டு பேர் தான் அவங்களுக்கு வந்து ஸ்பீச் தெரப்பி கொடுத்துட்ருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து கேப்டனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், அதாவது தலைமை அலுவலகத்தில் எங்களுடைய அண்ணனுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு, பொன் குழந்தை. அதை முன்னிட்டு இங்கே வந்து சாப்பாடு அன்னதானம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஸோ இந்த எண்ணம் எப்படி வந்ததுன்னா எல்லாமே கேப்டன் ஹெல்ப் பண்ண எல்லா இன்சிடென்ட்ஸும் நினச்சி தான் இந்த ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஸோ கேப்டன்னு நினைக்கும் போது எனக்கும் அவருக்கு நடந்த சில இன்சிடென்ட்ஸ் வந்து அவர் கேட்பார், என்ன நீங்கள் ஒரு ஸ்பீச் தெரபிஸ்ட் தானே, உலகத்தில் எந்த ஆயுதம் ரொம்ப பெரிய ஆயுதம் அப்படின்னு கேட்பார். அப்படி கேட்கும்போது நான் சொன்ன பதில் வந்து நிறைய ஆயுதம் பேர் சொன்னேன். அவர் சிம்பிளாக வந்து இது நாக்கு தான் ரொம்ப கொடிய ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால எல்லார்ட்டையும் எப்படி யூஸ், எப்போ எப்படி வேர்ட்ஸ் பேசினாலும் பார்த்து பொறுமையாக பேசணும், நல்ல விதமாக நடந்துக்கணுங்கிறது அந்த எண்ணம்லாம் ரொம்ப உள்ளுக்குள்ளே அதிகமாக இருக்குது. அதே சமயம் அவங்களுடைய மிஸ்ஸஸ், அதாவது பிரேமலதா மேம் வந்து அவங்க ரொம்ப கேரிங். லைக் அந்த மாதிரி ஒரு பார்க்கவே முடியாது, அப்படிப்பட்ட ஒரு ஒய்ஃப் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி. ஸோ ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. அந்த வீடே வந்து லிட்ரலி வந்து வானத்தை போல படம் இருக்கிற மாதிரி தான் வீட்டுக்குள்ளேயே இருக்கும். ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க, எல்லோரும் ஜாலியாக இருப்பாங்க. பட் கேப்டன் இல்லைங்கிற இது அவங்க வந்து நிஜமாக கஷ்டமாக தான் இருக்குது. பட் அவங்களுடைய நினைவு ரொம்ப எங்களை ஹாப்பியாக வச்சிட்ருக்கு. அவங்களுடைய எடுத்த ஃபோட்டோஸ், அவங்க கூட இருந்த தருணம் எல்லாமே எங்களை ரொம்ப ஹாப்பியாக வச்சிட்ருக்கு. ஸோ இந்த இன்சிடெண்ட், இந்த நல்ல நடந்த எல்லாத்துக்குமே வந்து நான் கேப்டன்ஸ்க்கு thanks சொல்லிக்கிறேன். Thank you
கேப்டனுக்கு வந்து அந்த பேச முடியாமல் போனதுக்கு வந்து பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுது. நீங்க உடனிருந்து பயிற்சி கொடுத்த ஒரு மருத்துவரா, எதனால அவருக்கு வந்து அந்த குரல் வளம்?
சார். அந்த அவங்களுக்கு குரல் போனது வந்து இப்போ ரொம்ப வருஷமாலாம் இல்லை சார், ஒரு லாஸ்ட்டு 2 வருஷமாக தான். இதுக்கு முன்னாடிலாம் வந்து இப்போ நிறைய பேர் வந்து சொன்னாங்க அவங்களுக்கு வந்து சுயநலவு இல்லை, பேச முடியல அப்படிங்கிற. ஆனால் அவர் பேசாத வார்த்தைகள் என்கிட்ட கிடையாது. நல்லா அதிகமாகவே பேசுவார், ரொம்ப பேசுவார், பாட்டெல்லாம் பாடியிருக்கோம். அவர் மிமிக்ரி பண்ணியிருக்கிறாரு நிறைய வார்த்தைகள் அப்படிங்கிற மாதிரி. கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு டயர்ட் ரொம்ப வந்து லாஸ்ட்டு 6 மாதமாக தான் ரொம்ப உடம்பு முடியாமல் போச்சு அவருக்கு. மற்ற நேரத்துலலாம் ரொம்ப நல்லாவே இருந்தது. அதே மாதிரி அவங்களுக்கு வாய்ஸ் ரொம்ப கம்மியானதுக்கு காரணம் is because of the neurological condition அவங்களுக்கு இருந்ததுனால. ஸோ அது அவங்க டே பை டே அதை ரொம்ப வேர்ஸ்ட் ஆக்கிடுச்சு அவங்கள. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. பட் அவர் இருந்த டைம் எல்லாமே வந்து அவர் ஜாலியாக தான் இருந்தார். நல்லா பேசிட்டு சிரிச்சிட்டே இருப்பார் எல்லார் கூடயும். அதே மாதிரி என்னை பற்றி யாராவது தப்பாக சொன்னாலும் அதே நாக்கு துருத்தி இந்த மாதிரி பேசக்கூடாது எல்லாம் சொல்லிட்டு இருப்பார். ஸோ இதான் நடந்துச்சு அவங்களுக்கு.
என்ன காரணம்?
சார், காரணமாக தான் சார், நியூரலாஜிக்கல் கண்டிஷன் சொல்லப்படுற ஒரு சில கண்டிஷன்னால தான். அது எக்ஸாக்ட் சினாரியோ நான் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது. பட் அந்த சில கண்டிஷன்ஸ்னால தான் அவங்களுக்கு வாய்ஸ் கொஞ்சம் டிஃபெக்ட் ஆயிடுச்சு இப்படி மாதிரி. அதனால கொஞ்சம் முழுங்கிறதுலேயும் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது. அது வந்து நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். நானும் என்னோடய பிரதர், இன்னொரு எங்களோட டீம் இருந்தாங்க. அந்த டீம் எல்லாமே தான் அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி இது பண்ணிட்டு இருந்தாங்க லாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து. ஸோ இப்போது அவரால் சாப்பிட முடியல, ஏதாச்சும் கஷ்டமாக இருக்குன்னா அதை நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி இதில் அவருக்கு நிறையவே நிறையவே டெவலப்மெண்ட் இருந்துச்சு அவருக்கு.
சரியில்லாத போனதற்கு என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க
சார், இது வந்து இயற்கை தான் சார். இது வந்து மருத்துவரால் எப்படிப்பட்ட மருத்துவராக இருந்தாலுமே வந்து ஒரு சில நேரத்தில் வந்து அவங்களாலையும் எதுவும் பண்ண முடியாது சார். அதாவது அவங்க வந்து 100% இல்லை, 200% எல்லாராலையும் முடிஞ்சது. மருத்துவத்தில் ஆரம்பித்து அவங்க வீட்டில் இருக்கிற கடைசி ஆள் வரைக்கும் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே அவங்க பண்ணாங்க. அதை தாண்டியும் நம்மளால் சில விஷயத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை தான் கேப்டனுடைய வாழ்க்கையில் நடந்துச்சு. மற்றபடி அவர் இருந்தது எல்லாமே வந்து இயற்கை தான். ஸோ மற்றபடி வேறு எதுவும் காம்ப்ளிகேட்டடாக அவருக்கு உடனே இந்த மாதிரி ஆச்சுன்னெலாம் இல்லை. அவங்களுக்கு முடிஞ்சது எல்லாராலையும். முக்கியமாக அவங்க ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப ஜாஸ்தி கேப்டனுக்கு. ஸோ அது என்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணாங்க. அதை வச்சு தான் அவங்களுக்கு பண்ணியிருக்காங்க சார்.
ஒரு வேர்ல்டு ஃபேமஸான பண்ண முடியலன்னு நினைக்கிறாங்களா?
ம்.
முடியலையா?
இல்லை சார், அப்படி இல்லை சார். இந்த நோய் அப்படிங்கிறத விட சில அதிகமான ப்ரெஷர் எடுத்துக்கிட்டு தான் தலைக்கு. ஸோ ரொம்ப ப்ரெஷர் அவர் எடுத்துக்கிட்டாரு. ரொம்ப தூக்கம் இல்லாமல் ரொம்ப டென்ஷனோட ஒர்க் பண்ணது தான் இந்த நிலைமைக்கு காரணங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக எல்லாரும் மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்திருந்தால் ஒன்றும் பிரச்சனை இருந்திருக்காது. But it is fine. இது ட்ரீட் பண்ண முடியாது அந்த மாதிரிலாம் இல்லை. அது இனிஷியல் ஸ்டேஜஸில் நம்ம எப்படி பார்க்கணுன்னு இருக்குது. அவருக்கு வந்து ஒரு சில பிரச்சனைன்னு மட்டும் இல்லை, சில அதர் காம்ப்ளிகேஷன்ஸ் மெடிக்கல் வைஸில் அது இன்னும் கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு அவருக்கு. அதனால தான் வந்து அவரோட ஹெல்த்தும் ரொம்ப அஃபெக்ட் ஆகிடுச்சு. டியூ டு this corona யாராலும் இமிடியேட்டாக போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியல இந்த கொரோனாவால், கோவிட்னால. ஸோ மற்றபடி வேறு எதுவும் இல்லை சார். This is common. இப்போது வர இதில் எல்லாருக்குமே காமனாக வர்றது தான். அவருக்கு நிகழ்ந்த இந்த மரணமும் ஒரு இயற்கையானது தான். மற்றபடி எதுவும் காம்ப்ளிகேட்டடாகவோ இல்லை ஆக்சிடென்டலாக நடந்த விஷயம் எதுவும் கிடையாது. It is common. So but anyways அவர் கற்றுக் கொடுத்த விஷயம் எல்லாம் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணுறது பெட்டர்னு நான் நினைக்கிறேன்
இல்ல, அவர் அதிகமா ரெஸ்ட் எடுத்திருந்தாக்கா அவர் இன்னும் இருந்திருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சார். அதிகமாக ரெஸ்ட் எடுத்துங்கிறத விட அதிகமாக டென்ஷன் எடுக்காமல் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ மற்றபடி he is fine, he is totally fine. அவர் வந்து உடம்பு சரியில்லை அப்படி வெளியில் தான் வரலையே தவிர்த்து வீட்டில் அவர் நல்லா காமனாக ரெகுலராக எல்லார் வீட்லேயும் ஒரு வயசானவங்க எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் அவரும் இருந்தார். ரொம்ப கஷ்டமாகவோ இல்லை ரொம்ப மாதிரி எதுவுமே இல்லை.
இப்போ நீங்க அவர் கூடயே இருந்திருக்கீங்க.
ம்.
அவர் கூட இருந்த அனுபவம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு?
இல்லை, அதான் சொன்னேனே சார், நான் வந்து அவர்கிட்ட வந்து ஃப்ரெண்டாக தான் பழகினேன். அவர் பேர் சொல்லி மீன் என்ன மிஸ்டர் அழகர்சுவாமி அப்படின்னு தான் கூப்பிடுவேன். அவர் வந்து வா தோஸ் போ தோஸ் அப்படின்னு தான் சொல்லுவார். நான் ஒரு முஸ்லீமாக இருக்கிறதுனால அது வந்து அவரெல்லாம் கண்டுக்கல. நான் வந்து ஆரம்பத்தில் யோசித்தேன், நான் ஒரு முஸ்லீம் ஆச்சே, என்கிட்ட நல்லா பேசுவாங்களா, நான் அதோட அவர்கிட்ட நான் பார்க்கும்போது எனக்கு வயசு வந்து 21, சின்ன பையனாச்சே ஒழுங்காக மரியாதை கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தேன். ஆனால் வந்து என்னை வந்து யாராவது வா போன்னு சொன்னாக்கா அவரை திட்டுவார், அடிக்கவே செய்வார். சில நேரத்தில் அவரை சாருன்னு கூப்பிடுங்க அப்படின்னு மாதிரி. ஸோ அந்தளவுக்கு என் மேலே பாசம் அவருக்கு. அவங்கள பார்க்கணுன்னாலே நான் சாப்பிட்டுட்டு தான் உள்ளே போகணும், அப்புறம் தான் உள்ளே விடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப நல்லவங்க. I miss him.
இப்ப அவர் இல்லாதது உங்களுக்கு எந்த அளவுக்கு வருத்தத்தை கொடுக்குது?
இல்லை, கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு டைமும் இந்த கட்சி ஆஃபீஸ் நான் பார்க்கும்போதெல்லாம் அவருடைய நினைவு தான் வரும். அந்த டைமில் என்னால் முடியாது. It's quite hard. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இல்லைன்னு இல்லாத இடத்துலலாம் கொஞ்சம் பாரமாக தான் இருக்குது.
இப்போ நீங்க வந்து இங்க வந்து அன்னதானம் போட்டிருக்கீங்க. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
சார், காரணம் வந்து எங்களோட பிரதருக்கு வந்து என்னோட முகமது இலியாஸ், அவரும் ஸ்பீச் தெரபிஸ்ட் தான். அவருக்கு வந்து ஒரு பொன் குழந்தை பிறந்திருக்கு. ஸோ நான் கேப்டனுக்கு வந்து பத்திரிக்கை, அவரோட கல்யாணம் நடக்கும்போதே பத்திரிக்கை அவருக்கு நான் கொடுத்துருக்கேன். அவர் கேப்டன் கல்யாணத்துக்கு வர வேண்டியது, ஆனால் கொரோனானால அதிகமாக அவரால் வெளியில் வர முடியல. அப்போவே வந்து அவர் கேட்டுகிட்டே இருப்பார், என்ன இது உங்களோட மேரேஜ் என்ன அப்படின்லாம் கேட்டுகிட்டே இருப்பார். ஸோ அதுக்காகவே மட்டுமே தான் ஸோ குழந்தை பிறந்தது. ஸோ கேப்டனுக்கு நான் காமிக்கவும் செய்யணும், அந்த ஹெல்ப்பும் நான் திரும்ப செய்யணும், நன்றி கடனாகவும் நான் காமிக்கணுங்கிறதுனால இங்கே அன்னதானம் நான் இன்றைக்கி பண்ணேன்.
இந்த கொரோனா வராத இருந்திருந்தா கேப்டனை காப்பாத்திருக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
சார், கொரோனான்னு வராமல் இருந்தால் அது எப்படி சார்? நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியல சார். இதில் இவரோட கண்டிஷன்ஸ்க்கு வந்து நம்ம இதுதான் நடக்கும் இதுதான் நடக்காது அப்படிங்கிற ப்ரிடிக்ட் பண்ண முடியல. இவருக்குன்னு மட்டும் இல்லை, பொதுவாக யார் எந்த பெரியவங்களாக இருந்தாலும் நம்ம சொல்ல முடியாது. எப்படி பெரிய பெரிய டாக்டர்ஸ் இந்தியாவிலேருந்து இல்லை யூஎஸ்லேருந்து லண்டன்லேருந்து எங்கெங்கேயோ வந்து பார்த்தாங்க. ஸோ அவங்களால முடிஞ்ச விஷயத்த நல்லாவே அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. And this is common for all.
மக்கள் மத்தியில வந்து அவருடைய இறப்புல வந்து ஒரு தரப்பு சந்தேகப்படுறாங்க, ஒரு தரப்பு அவர் உடல்நிலை சரியில்லைன்னா இறந்தாரு அப்படின்றாங்க. இப்போ நீங்க பக்கத்துல இருந்து பார்த்துருக்கீங்க. ஆஸ் வெல் டாக்டரா நீங்க மக்களுக்கு வந்து ஒரு உண்மையை சொல்லணும்னு நினைச்சா என்ன?
சார், மக்கள் வந்து இதில் புரிஞ்சிக்க வேண்டியது வந்து அவருக்கு நடந்தது ஒன்றும் கஷ்டமான விஷயம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை சார். அவருக்கு நடந்தது வந்து கம்ப்ளீட்லி காமனான விஷயம். இப்போ அவர் எப்படி சொல்கிறது, அவருக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, நல்லது பண்ணால் தப்பாக தான் போகும் அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் இப்போ வந்துட்டுருக்காங்க. லைக் நல்லது பண்ணவங்களே எப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. நல்லது பண்ணதுனால தான் இன்றைக்கும் இவ்வளோ க்ரௌடு இருக்குது, அது நீங்களே பார்க்குறீங்க. நல்லது பண்ணதுனால தான் அவருக்கு பத்மபூஷனே கிடச்சிது. அவர் நல்லது பண்ணதுனால தான் இவ்வளோ இந்த அளவுக்கு பேர். அப்படி இல்லைனாக்கா ஒரு கேப்டன் இல்லாமல் இந்த கட்சி இல்லை அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இன்னுமே நிற்கிறாங்க, இன்னுமே மக்கள் அவங்கள நம்புகிறாங்க, நிறைய பேர் அவங்க பின்னாடியே இருக்கிறாங்க. ஸோ அதிலே தெரிஞ்சிடும் கேப்டன் எப்படிப்பட்டவங்க, அவங்களோட ஃபேமிலி, அவங்களுக்கு எது சப்போர்ட் எப்படி இருக்குங்கிற மாதிரி தெரிஞ்சிடும்.
இறந்ததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொரோனா பாதிக்கப்பட்டு மியாட் வந்து அனுமதிக்கப்பட்டதா சொல்றாங்க.
ம்
கொரோனா பாதிக்கப்பட்டது உண்மையா?
சார், அந்த டீட்டெயில்ஸ் வந்து அன்றைக்கி வந்து நான் ஊரில் இல்லை சார். மீன் நான் வந்து நாங்கள் ஒரு கிளினிக் ஒன்று ஆரம்பிச்சிருந்தோம். ஸோ அது விஷயமா நான் வந்து காஞ்சிபுரம் வரைக்கும் போயிருந்தேன். ஸோ அது வழியில் நான் ரிட்டர்ன் வந்துட்டு இருந்தேன். அது ஆக்சுவலாக எனக்கு தெரியல. ஸோ அது டாக்டர் ரிப்போர்ட்ஸில் அவங்க கொடுத்துப்பாங்க, அது நீங்கள் செக் பண்ணால் தெரிஞ்சிடும்.
உலகத்தில் பார்த்தோன்னா அறிவியல் வளர்ச்சியும் சரி, மருத்துவ வளர்ச்சியும் சரி மிக மிக பிரம்மாண்டமாக இருக்குது. அப்படி இருக்க சூழ்நிலை வந்து கேப்டன் வந்து பல்வேறு நாடுகளுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக பிரேமலதா கூட்டு போயிருக்காங்க. இருந்தும் அந்த அவர் வந்து குணப்படுத்த முடியாத காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார், கேப்டனுக்கு அந்த மாதிரி ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் கிடத்தும் ஹெல்ப் ஆகலை அப்படின்லாம் இல்லை சார். ஹெல்ப் ஆச்சு, நிறையவே ஹெல்ப் ஆச்சு. ஸோ சில மெடிசன்ஸ் எப்படிலாம் அவங்களுக்கு கொடுக்கணுமோ, எப்படிலாம் டாக்டர்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணணுமோ அது எல்லாமே அவங்களுக்கு பண்ணியிருக்காங்க. எதுலேயுமே பண்ணி இல்லை கம்மியாக பண்ணியோ இல்லை சரியாக டாக்டர்ஸை போய் பார்க்கலையோ, யார் யாரெல்லாம் திறமையான ஆட்கள்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே அவங்க போய் பார்த்துருக்காங்க. என்ன சப்போர்ட் அவங்க ஹேஸ் அ ஒய்ஃபாக அவங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அவங்க எல்லாமே அதை பண்ணியிருக்காங்க. அதை தாண்டியும் ஒரு சில விஷயம் நடக்குதுன்னா அது இயற்கையானது, அது கடவுள் டிசைட் பண்ணுது. ஸோ கடவுளை தாண்டி எதுவுமே இல்லை
கேப்டன் பேசும்போதே ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து கண்ணீர் வர்றது நிறைய மேடைகள்லையும் பொதுவாகவே பார்த்துருக்கோம். அது வந்து நிஜமா அழுகுறாரா இல்லை ஆட்டோமேட்டிக்காக வரதா அந்த கண்ணீரெல்லாம்?
சார். இல்லை சார், அது ஆட்டோமேட்டிக். அவங்க ஐஸ் வந்து அப்போ சில நேரத்தில் வந்து ட்ரை ஆகிடும் சார், ரொம்ப அதிகமாக அவர் இது பண்ணுறதுனால. மற்றபடி அது அழற மாதிரிலாம் இல்லை சார். அது that's common. அது சில பேர் வந்து பவர் கிளாஸஸ் அதிகமாக போடுறாங்கன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வர மாதிரி இருக்கும். இல்லை சார், ரொம்ப நேரம் அவங்க டிவியில் தான் பார்க்குறாங்கன்னா அப்போ தண்ணி வர மாதிரி இருக்கும். ஸோ that is common. அவர் அழறதெல்லாம் இல்லை, அவர் காமனாக தான் இருப்பார். ஃபைன்.
நீங்கள் அவருக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு வீட்டுக்கெல்லாம் போயிருக்கீங்களா இல்லை மருத்துவமனையில் தான் கொடுப்பீங்க?
இல்லை, பயிற்சி கொடுக்க அவங்க வீட்டுக்கு நான் போயிருக்கேன் சார். 2 வருஷம் அவங்க வீட்டில் தான் நான் இருந்தேன். நான் ஐ மீன் ஒரு நாளைக்கு ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் அந்த மாதிரி போய் அவங்க பயிற்சி நாங்கள் கொடுத்துட்ருப்போம். ஸோ அது அவங்களுக்கு அந்த 2.5 மணி நேரம் வந்து ரொம்ப ஜாலியாக போகும் எங்களுக்கு. நாங்கள் வந்து நிறைய படத்தை பற்றி பேசுவோம். அவர் வந்து நான் அரசியல் என்கிட்ட பேசாதீங்க அப்படின்வாரு. அரசியல் தவிர வேறு என்னங்க தெரியும் அப்படின்ட்டு என்கிட்ட கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருப்பார். மற்றதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க, ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. ஃபைன்.
என்ன மாதிரி படங்கள் அவர் படங்கள் பற்றி பேசுவீங்களா இல்லை பொதுவான படங்கள் பற்றி பேசுவீங்களா?
இல்லை, பொதுவாக எல்லா படமும் பார்ப்பாங்க சார். எல்லா படமும் அவருக்கு காமெடி வந்துன்னு பார்த்தீங்கன்னா வடிவேல் சாருடைய காமெடியே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு படம் இருக்கும், தவசி சார், ஐ மீன் தவசி படம்னு நினைக்கிறேன். அதில் வந்து அந்த வாழைப்பழம் காமெடி ஒன்று வரும். அதையே வந்து எனக்கு போடுன்னு சொல்லி நானும் அவரும் உட்காந்து பார்த்து சிரிச்சிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் எங்களுக்குள்ளே நிறைய இருக்குது. அவர் படம் மட்டும் இல்லை, நிறைய படம் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஹாலிவுட் மூவிஸாக கூட இருக்கட்டும், நிறைய மூவிஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம்.
அதாவது அவர் உடம்பு சரியில்லாத போனப்போ கூட அவர் வடிவேலோட காமெடியுமே பார்த்து சிரிச்சுட்டு இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றீங்க.
டெஃபினெட்லி இல்லை, அது தப்பாக தான் நினச்சிட்டு இருக்காங்க வடிவேல் சாருக்கும் அவருக்கும் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவர் நல்ல ஜாலியான ஆள், ரொம்பவே ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி அவர் மற்ற காமெடி என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து போட்டு பார்ப்பார். சின்ன கவுண்டர் காமெடி எல்லாம் போட்டுட்டு அப்போ பார்த்துட்டே இருப்பார். நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
அவர் கூட இருந்திருக்கீங்க. அவருக்கு எப்பயாச்சும் அந்த மக்கள் வந்து விட்டுட்டு இப்போ அவர் சரியான ஹெல்ப் பண்ண, மக்கள் சரியான ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எப்பயாச்சும் ஏங்கி இருக்காரு அவர்கிட்ட?
இல்லை, டெஃபினட்டாங்க. இன்னும் ஃபஸ்ட்டு இருந்ததை விட இன்னும் நான் டபுளாக செய்வேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சதெல்லாம் உண்டு டெஃபினட்டாகவே. பட் அது காலம் ஹெல்ப் பண்ணலை. So but fine. But அவங்க இப்போ கூட இருக்கிறவங்க அதே மாதிரி வழியில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எப்படியே தொடரும்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு சில பேர் வந்து பிரேமலதா அவர்களை சரியா அவங்க வந்து கேப்டன் சரியாக பார்த்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை நீங்கள் கூட இருந்த உடனே டாக்டராக பிரேமலதா அவர்கள் எந்த அளவுக்கு கவனிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நான் இப்போ ஸ்டார்டிங்கில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேனே சார், அவங்கள மாதிரி ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஐ மீன், இப்போ உங்களுக்கு வந்து பணம் அதிகமாக இருந்தால் கூட சில பேர் வந்து பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி கூட ஒருத்தர் இருக்கிறாங்க, பார்ட்னருக்கு அந்த மாதிரி இஷ்யூவாக இருக்குன்னா. இவங்க வந்து நிறைய ஆஸ்பெக்டில் கஷ்டப்பட்டாங்க, அவங்களுமே கஷ்டப்பட்டாங்க. அப்படி இருந்தும் ஒரு சின்ன ப்ராப்ளம் கூட அவங்க கிட்ட கொண்டு போகலை அவங்களுக்கு. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் சில நேரத்தில் சாப்பாடு விஷயத்தில் கூட ரொம்ப கவனிப்பாக எப்படி ஊட்டணும், என்ன பண்ணணுங்க அந்த அளவுக்கெல்லாம் அவங்க வந்து அவங்களோட பிரேமலதா மேடம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அது வெளியில தான் அந்த மாதிரி தெரியுது, உள்ளே இருந்தவங்க நாங்கள். அது நல்லா தான் சார், அந்த மாதிரி கிடைக்காது சார்.
கேப்டன், நீங்கள் ஜாலியாக நிறைய விஷயங்கள் பேசியிருப்பீங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு மட்டும் சில ஸ்பெஷலாக கூட சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி மறக்க முடியாத ஏதாச்சும் ஒரு நிகழ்வு பகிர்ந்துருக்காங்க?
இல்லை, மறக்க முடியாத மாதிரினா நான் ஒரு சின்ன கேள்வி அவருக்கு ஒன்று கேட்டேன். எல்லாருக்கும் ஒவ்வொரு மேனரிசம் இருக்குது. இப்போது ரஜினி சாருக்கு ஒரு இருக்குது, கமல் சாருக்கு ஒன்று இருக்குது, உங்களுக்கு என்ன மேனரிசம் அப்படின்னாக்கா அவர் நாக்கு துருத்தி இதான் என் மேனரிசம் அப்படின்னு சொன்னார். போதுமா, இப்போ வேறு ஏதாவது வேணுமா அப்படின்ட்டு. ஸோ அது இன்னும் மறக்க முடியாது. நானும் அவர் வந்து ஆர்ம் ரெஸ்லிங் விளாடுவோம். டேபிளில் வச்சு கை பிடிச்சிட்டு ஆர்ம் ரெஸ்லிங். அதில் வந்து நான் ரொம்ப எவ்வளோ கஷ்டமாக நான் அழுத்த முடியுமோ அழுத்துவேன். ஆனால் அதுலேயும் அவர் தான் எனக்கு டஃப் கொடுப்பாரு. ஸோ அது மாதிரி ரொம்ப ஜாலியான மூமெண்ட்ஸ்லாம் நடக்கும். நானும் அவர் வந்து மூவிஸ் பார்ப்போம், நிறைய மூவிஸ் பார்ப்போம். யூடியூப் காமெடி, பாட்டு பாடுறது. அவருக்கு ஹிந்தி பாட்டெல்லாம் நிறையவே பிடிக்கும்.
ஹிந்தி பாட்டா?
ஆமாம், ஹிந்தி பாட்டெலாம் நிறையவே பார்ப்பார். கிஷோர் குமார் அவங்களாம் இருக்கிறவங்கள நிறைய பாட்டெல்லாம், பழைய பாடல், அதாவது 1950s இருக்கிற பாடல் இப்போ இருக்கிறவங்களும் யாரும் பிடிக்காது.
பழைய பாடல், பழைய ஹிந்தி பாடல்.
அவருக்கு லிரிக்ஸ் தெரியலனாலும் அந்த பாட்டு பாடுவார், டான்ஸ் ஆடுறது அப்படிங்கிற மாதிரி அந்த ராகம் பண்ணிகிட்ருப்போம் நானும் அவரும் சேர்ந்து. மேரே சப்னோ கே ராணின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டுலாம் இருக்குது, அது அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நிறைய பாட்டு இருக்குது, அவரோட பிளேலிஸ்ட்டாகவே என்கிட்ட இருக்குது. That's fine. Okay.
Arm ரெஸ்லிங்லாம் விளையாண்டுருக்கீங்க. அவரோட உடல் வளம் வந்து கம்மியாகிட்டு போனாலும் உடல் வலிமை அவருக்கு எந்த அளவுக்கு இருந்துச்சு?
இல்லை, உடல் வலிமை வந்து நமக்கு 1% கூட அவங்களுக்கு குறையல சார். அதாவது ஒரு நாளைக்கு வந்து 5-6 கிலோமீட்டர் வந்து அவங்க சைக்கிளிங் பண்ணுவாங்க. அதே மாதிரி நடக்கிறதும் சரி, அவங்க வீட்டு காம்பவுண்ட்லேயே வந்து அவங்க கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவர் நடப்பாங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி உடல் வலிமையில் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கூட இது கிடையாது. அதே மாதிரி நான் உள்ளே வரேன்னா டக்குன்னு எந்திரிச்சு நின்றுடுவார். லாஸ்ட்டு 6 months தான் அவருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மற்ற நேரத்துலலாம் நான் உள்ளே வரேன் இல்லை வேறு யாராவது வராங்கன்னா உட்காந்துட்டு இருந்து எந்திரிச்சு நின்றுடுவார். ஸோ நான் ஒரு சின்ன பையன், எனக்காக எதுக்கு நிற்கிறீங்கன்னா படிச்சிருக்கீங்க, அதனால நான் அந்த மரியாதை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதை நினச்சி எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
கடைசியாக ஒரே கேள்வி, கேப்டனுக்கு எந்த ஒரு மருத்துவம் செஞ்சிருந்தா காப்பாற்றிருக்கலாம் அப்படின்னு எதாவது என்ன இருக்கு? உங்களுக்கு ஏதாவது
இல்லை சார், அப்படியே மாதிரி எதுவுமே இல்லை சார். அவங்க இருந்தது எது என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே ட்ரை பண்ணாங்க சார். எந்த ஒரு வகையில் கூட யாருமே வந்து தப்பு பண்ணல, யாருமே வந்து எங்கேயும் குறையும் வைக்கல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் 200% சூப்பர்வாகவே நல்லாவே பண்ணாங்க. இருக்கிற டாக்டர்ஸ், சென்னையில் இருக்கிற டாக்டர்ஸ் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற டாப் டாக்டர்ஸ், வெளிநாட்டில் இருக்கிற பெரிய பெரிய டாக்டர்ஸ் எல்லாருமே நல்லாவே ட்ரை பண்ணாங்க. ஸோ அப்படி இருந்தும் அவருக்கு நடந்தது வந்து இது வந்து ஒரு இயற்கையானது. So it's common. But
இது மருத்துவ காலம்னு பார்க்குறீங்களா இல்லை பிளாக் மேஜிக்னு சொல்லக்கூடிய பில்லி சூனியம் ஏதாச்சும் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அப்படி இல்லை சார், அவர் அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டார் சார். இது நடந்தது எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அது எனக்கு தெரியுது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தான் அவருக்கே அது தெரிஞ்சிருச்சு சார். அது யார் சார்?
அவர் உணர்ந்தார் இதெல்லாம்? இந்த மாதிரி பிரச்சனைகள் அவரே உணர்ந்தாரா?
இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் தெரிஞ்சது தான், இது நம்ம பண்ணலாம். அது தெரிஞ்சதுனால தான் அவர் வந்து இன்னும் என்தூசியாஸ்டிக்காகவே இருந்தார். சார் நம்ம இதுலேருந்து மீண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் நல்லாவே இது பண்ணார். ஸோ இருக்கிற பெரியவங்களுக்கு அதான் சொல்கிறேன், இப்போ ஏதாச்சும் ஒரு எனி ப்ராப்ளம்ஸ், இப்போ கை கால் வலி அந்த மாதிரி தான் இருக்குன்னா உட்காராம கேப்டன் மாதிரி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். லைக் ஏன்னா அவர் கொஞ்சம் கூட கூட உட்காரவே மாட்டார். அந்த டைமில் கூட ஓடணும் ஓடி வரணும் அப்படின்னு. ஸோ that அதுதான் அவருக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருந்தது.
ஒருவேளை இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணியிருந்தா இதெல்லாம் தவிர்த்திருக்கலாமான்னு ஏதாச்சும்?
இல்லை சார், அந்த ப்ராப்ளம் வந்தால் தானே சார், வந்த பிறகு தானே சார் தெரிய வரும் என்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
இந்த லைட்டாக சிம்டம்ஸ் வரும்போது கொஞ்சம் செக் பண்ணியிருந்தா ஏதாச்சும்.
This is not particular சிம்டமாக வச்சு நம்ம அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது சார். இப்போ ஹார்ட் அட்டாக்னா உங்களுக்கு ஏதாச்சும் அப்போ கை கால் வலி வர மாதிரிலாம் இருக்கும், அது போய் நீங்கள் பார்ப்பீங்க. This is common. இது நம்ம டயக்னோசிஸ் பண்ணுறதுக்கே நம்ம கொஞ்சம் டைம் எடுக்கும். அதே சமயம் அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு ப்ராப்பராக கொடுக்கறது அது நரம்பியல் டாக்டர்ஸ் இருப்பாங்க, நியூரலஜிஸ்ட், அவங்க தான் அது கரெக்டாக அவங்களுக்கு டிசைட் பண்ணுவாங்க. பட் அவங்க அதெல்லாம் முடிஞ்சது எல்லாத்தையுமே அவங்க பண்ணியிருக்காங்க.
கேப்டன் இந்த தைராய்டு பிரச்சனை இருந்தது உண்மையாது?
என்ன சார்?
தைராய்டு, கேப்டனுக்கு தைராய்டு இருந்தது உண்மையாது?
சார் தைராய்டு இருந்த வந்து அது வந்து இனிஷியல் ஸ்டேஜஸில் அவங்களுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க sir. But we are not sure of it. But அவங்க என்ன இது கொடுத்துருக்காங்க அப்படின்னு மாதிரி. But he didn't affected with thyroid இருந்த மாதிரி சிம்டம்ஸ் அவருக்கு தெரப்பி நான் கொடுக்கும்போது நான் எதுவும் அவங்களுக்கு பார்க்கல sir. Okay fine, thank you so much.
கடைசியாக கேப்டன் பற்றிய சில வதந்திகள் பரப்படுது அவர் ஹெல்த் இஷ்யூ பற்றி, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல முடியும்னு சொல்லிட்டு முடிச்சுக்கோங்க.
இல்லை, கேப்டன் பற்றி அந்த மாதிரி ஒரு வதந்திகள் மாதிரி எதுவுமே இல்லை சார். அவங்க வெளியில் இருக்கிறவங்க அந்த மாதிரி போர்ட்ரே பண்ணுறாங்க, உள்ளே ஏதோ தப்பு நடந்துச்சு அப்படின்னு, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. பட் நார்மல் தான் எல்லாமே, அவங்களுக்கு நடந்தது எல்லாமே காமனான நேச்சுரலான விஷயந்தான். கேப்டன் இருந்தால் நல்ல விஷயம் இருக்குது, அதை நம்ம கற்றுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணலாம். அவருக்கு என்ன நடந்தது, அவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற ஒரு சென்சேஷன் உருவாக்காமல் அவர் சொல்லிக் கொடுத்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதனால் மக்கள் டெஃபினட்டாக பெனிஃபிட் ஆவாங்க. Thank you.
Okay, thank you.